Vellore மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக Vellore கோட்டை திகழ்கிறது. மேலும் அமிர்தி சிறுவன உயிரின பூங்கா, ஸ்ரீபுரம் தங்க கோவிலுக்கு அதிக அளவில் மக்கள் செல்கின்றனர். இது தவிர வேறு ஒரு சுற்றுலா தலங்கள் ஏதும் இல்லை. மாலை வேளையில் பொழுதுபோக்கும் வகையில் கோட்டை அருகே பெரியார் பூங்கா அமைந்திருந்தது. இது Vellore நகர வாசிகளின் முக்கிய பொழுதுபோக்கு இடமாக திகழ்ந்தது. ஆனால் அந்த பூங்காவும் மூடப்பட்டு விட்டது. இந்த நிலையில் சிறந்த பொழுதுபோக்கு மையமாக காட்பாடியில் உள்ள கழிஞ்சூர் ஏரி, தாராபடவேடு ஏரி ஆகிய இரண்டு ஏரிகளை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி ஏரிகளில் புனரமைப்பு பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கியது. தொடர்ந்து ஏரியில் இருந்த தண்ணீர் வெளியேற்றப்பட்டு புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஏரிகளின் நடுவே மணல் திட்டு அமைத்து அதில் மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கப்பட்டு தீவு போன்று மாற்றும் பணிகள் நடக்கிறது. மேலும் ஏரியின் கரைகளை பலப்படுத்தி அதில் பொதுமக்கள் நடந்து செல்லும் வகையில் நடைபாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஏரிகளில் படகு சவாரியும் கொண்டு வரப்படுகிறது. அதன்படி தற்போது கழிஞ்சூர் ஏரியில் படகுகள் நிறுத்தி பயணிகளை ஏற்றி செல்லும் வகையில் படகுகள் நிறுத்தும் இடத்திற்கான கட்டுமான பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த பகுதி சுமார் பனிரெண்டு படகுகள் நிறுத்தும் வகையில் அமைக்கப்படுகிறது. இரண்டு ஏரிகளிலும் ஏரியை பார்த்து ரசிப்பதற்காக தலா நான்கு வியூ பாயிண்டுகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், காட்பாடியில் கழிஞ்சூர் ஏரி, தாராபடவேடு ஏரி ஆகிய ஏரிகளை புனரமைத்து சிறந்த சுற்றுலா தலமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நடைபாதை, படகு சவாரி உள்ளிட்ட பணிகளுக்கு சுமார் ரூபாய் இருபத்தி எட்டு கோடி நாற்பத்தைந்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. நடைபாதைகளில் மக்கள் அமரும் வகையில் இருக்கைகளும் மின் விளக்குகளும் அமைக்கப்பட உள்ளது. இப்பணிகள் இன்னும் சில மாதங்களில் முடிக்கப்படும். தற்போது ஏரிகளில் குறைந்த அளவே தண்ணீர் உள்ளது. வரும் காலங்களில் பருவமழை பெய்யும் போது பாலாற்றில் இருந்து இந்த ஏரிகளுக்கு தண்ணீர் திருப்பிவிடப்படும். நீர் நிரம்பிய பின்னர் படகு சவாரி மேற்கொள்ளப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.